ஒரு ஆண்டிற்குள் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறார்களா என்று எனக்கு ஆதாரம் வேண்டும், டேட்டா வேண்டும், ஓராண்டிற்குள் டேட்டா வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதி கபாடியா ரெண்டாயிரத்தி பத்துல தீர்ப்பு வழங்கி போயிட்டார். அதன் பிறகு ஓராண்டு காலம் கழித்து அப்போ எடுக்கல, எடுக்கல. அந்த நேரத்தில் கலைஞர் தான் இருந்தார். அப்போ எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் கலைஞரை பார்த்து, இங்க பாருங்க தீர்ப்பு வந்துருச்சு, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்துருச்சு, தயவு செய்து எடுங்க எடுங்கன்னு. சரிங்க பார்க்கலாங்க, நிச்சயமா நான் செய்யறேன். ஒன்றும் நடக்கல. அப்போ தமிழ்நாடு வழக்கு என்னைக்கு வேணா வரும், என்னைக்கு வேணா எடுப்பாங்க. எடுத்த உச்சநீதிமன்றம் என்ன கேட்க போறாங்க? முதல்ல எடுத்திருக்கியா கணக்கெடுப்பு? உனக்கால் நியாயப்படுத்த முடியுமா? தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, ஓபிசி இருக்கிறாங்களா? என்ன பண்ணுவார் ஸ்டாலின்? என்ன பேச போறாரு? என்ன சொல்லுவாரு? இல்லைன்னு தான் சொல்ல போறாரு. அப்ப உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குவாங்க, கொடுப்பாங்க? அறுபத்தொன்பது விழுக்காடை நான் குவாஷ் பண்றேன், தள்ளுபடி செய்யறேன், தமிழ்நாட்டில் ஐம்பது விழுக்காடு தான் என்று ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா என்ன நடக்கும் தமிழ்நாட்டில்? முதல்ல திமுக ஆட்சி அடுத்த நாள் போயிடும். ஏன்னா நாங்களாம் சும்மா இருக்க மாட்டோம், மேடையில் இருக்கவங்களாம் சும்மா இருக்க மாட்டோம். தமிழ்நாடு கலவர பூமியா மாறும். இது எங்களுடைய உரிமையா? என்ன நாங்க கேட்கிறோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கூடிய வேலையை கூடிய எங்களை முன்னேற்றணும்னு கேட்கிறோம்.